வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் எந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட்டாசிரியர்களுடைய நியமனத்தை பற்றியும் ஆசிரியர் பணியிடங்கள் குறைக்கப்பட்டதற்கான காரணத்தை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஆசிரியர் பணியிடங்கள் குறைக்கப்பட்டதற்கான முழுமையான காரணத்தை குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தகவல் வெளியிட்டிருக்காரு. சென்னையில் தனியார் நட்சத்திர ஓட்டலில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நிகழ்ச்சி முடிந்ததும் பத்திரிகையாளரிடம் கூறியதாவது: இந்தியாவிலேயே முதல் முறையாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் இணைந்து செயற்கை நுண்ணறிவு AI குறித்த பாடத்தை அறிமுகப்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழ்நாடு அரசுதான் மேற்கொண்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு பாடத்தை திட்டத்தில் சேர்ப்பதற்கு குறித்து தமிழ்நாடு அரசு ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படும். அதே போல கணினி அறிவியல் குறித்த பாடத்திட்டம் மேல்நிலை வகுப்புகளில் மட்டுமே இருக்கிறது. அதனை மற்ற வகுப்பு மாணவர்களுக்கும் கற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு கூறினார். அதனையடுத்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் ஆண்டு அட்டவணையில் ஏற்கனவே இடம்பெற்றிருந்த இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை இந்த ஆண்டு குறைக்கப்பட்டது ஏன்? பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு இடைநிலை ஆசிரியர் பணிக்கான காலி பணியிடங்கள் குறைக்கப்பட்டதற்கு தமிழ்நாடு அரசின் நிதி சுமைதான் காரணம் சிம்பிளாக சொல்லிட்டார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நிதி சுமை காரணமாக தமிழக அரசில் ஆசிரியர்களை எடுக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு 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 80% வந்திருக்க ஒரு உண்மையான தகவல் கூட நம்ம சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெட் ஆசிரியர்களுடைய நியமனத்திலையும் மிகப்பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் எல்லாமே கேசஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. டெட் ஆசிரியர்களுடைய நியமனத்தை குறித்து 400 பேருக்கு பணியாணை வழங்குங்க அப்படின்ட்டு இறுதி கட்டத்தில் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசுடைய நிதிச்சுமை ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கிறதுனால டெட்டாசிரியர்களுடைய நியமனமும் கேள்விக்குறியாக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ இதற்குண்டான தீர்ப்பு என்னவாக இருக்குன்றது நமக்கு வியாழக்கிழமை தெரிந்துவிடும். வீடியோ எப்படி தெரிந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். Thank you.